இந்த வீடியோவில் நம்ம குணமாக்குறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒருத்தருக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு ஸ்டொமக் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன். அந்த பல்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கால் பிளடர் அப்படிங்கிற ஆர்கனில் அந்த பல்ஸ் இருக்கும், சரிங்களா? அதே போல் ஒருத்தருக்கு வந்துட்டு கால் பிளடர் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய எல்லை லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் வந்துட்டு இருக்கும். அதே போல் ஒருத்தருக்கு எல்ஐ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய எஸ்ஐ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். அதே போல் ஒருத்தருக்கு எஸ்ஐ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆர்கனான யூரினர் பிளாடர் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். அதே போல் ஒருத்தருக்கு யூரினர் பிளாடர் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் பல்ஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் ஸ்டொமக் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். இது ஒரு இது. அதே போல் ஒருத்தருக்கு ஸ்ப்ளீன் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய லிவர் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்கும். அதே போல் ஒருத்தருக்கு லிவர் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய எல்யூ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். அதே போல் எல்யூ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்ட் அப்படிங்கிற ஆர்கனில் வந்துட்டு பல்ஸ் வந்துட்டு இருக்கும். அதே போல் ஒருத்தருக்கு வந்துட்டு ஹார்ட் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதோடைய பல்ஸ் எங்கே இருக்குன்னா கேஐ அப்படிங்கிற கிட்னி அப்படிங்கிற ஆர்கனில் பல் சிறுநீரகத்தில் அதோடைய பல்ஸ் இருக்கும். கிட்னி அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதோடைய பல்ஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் நம்முடைய ஸ்ப்ளீன் அப்படிங்கிற ஆர்கனில் வந்துட்டு பல்ஸ் இருக்கும். இதுதான் வந்துட்டு நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கிறது. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதோடைய எல்லா பாயிண்ட்ஸும் நமக்கு தெளிவான முறையில் தெரியணும். அதாவது இப்போ இப்போ ஸ்டொமக்கில் பல்ஸ்லேன்னு வச்சுங்களேன், அதோடைய பல்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா கால் பிளாடர் இருக்கும். இப்போ கால் பிளாடர்லேருந்து ஸ்டொமக்குடைய இணைக்கொடு புள்ளி நமக்கு தெரியணும். அதே போல் இந்த இதெல்லாம் பண்ணுறோன்னா இதில் உள்ள முக்கியமான புள்ளியெல்லாம் நமக்கு தெரியணும். அப்போ அதை தெரிஞ்சால் தான் நம்மளால் என்ன பண்ணணும்னு சொன்னால் சிகிச்சை அளிக்க முடியும். ஒருத்தர் ஒரு பிரச்சனை சொல்கிறாரு அப்படின்னா குணப்படுத்தணும் அப்படின்னா இந்த முறைகள் நமக்கு அடிப்படையாக தெரியணும். இப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது முதலாவது என்ன அப்படின்னு சொன்னால் இதோடைய புள்ளிகள் நமக்கு தெரியணும். புள்ளிகள் அப்படின்னா எப்படி அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ வந்துட்டு நிலம், நிலத்தில் வந்து நம்ம ஸ்டொமக் பார்த்துருக்கோம், சரிங்களா? ஸ்டொமக்கு. ரெண்டாவது வந்துட்டு என்ன பார்த்தோம்னா லார்ஜ் இன்டெஸ்டைன், மூணாவது வந்துட்டு யூரினரி பிளாடர், நாலாவது என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கால் பிளாடர், அடுத்து வந்து எஸ்ஐ சிறுகுடல், அடுத்து வந்து ட்ரிபிள் எனர்ஜியர் தேக வெப்பத்தை கட்டுப்படுத்தும் உறுப்பு, இல்லை தேக வெப்ப தேகத்தை கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு மறைவான உறுப்புன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ எஸ்டியில் வந்துட்டு நமக்கு என்ன ஃபஸ்ட்டு புள்ளி வரும் அப்படின்னா காற்றில் தான் வரும். அதாவது இந்த உறுப்புகள் எல்லாமே முதல்ல காற்றில் வரும், ரெண்டாவது வந்துட்டு நீரில் வரும், மூணாவது வந்துட்டு மரம், அடுத்தது வந்துட்டு நெருப்பு, அடுத்தது வந்து நிலம். இப்போ வந்து எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது வந்து காற்றுத்தன்மையுடையது.
எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது வாட்டர், நீர். எஸ்டி ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிறது மரம். எஸ்டி ஃபார்ட்டி ஒன் அப்படிங்கிறது நெருப்பு. எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது நிலம். எல்ஐ ஒன் அப்படிங்கிறது காற்று. எல்ஐ டூ அப்படிங்கிறது நீர். எல்ஐ த்ரீ அப்படிங்கிறது மரம். எல்ஐ ஃபைவ்ங்கிறது நெருப்பு. எல்ஐ லெவன் அப்படிங்கிறது நிலம். பிளாடர் அறுபத்தி ஏழு, யூரினர் பிளாடர் அதாவது பிஎல் அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது வந்துட்டு காற்று, அறுபத்தாறுங்கிறது நீர், அறுபத்தஞ்சுங்கிறது மரம், அதே போல் அறுபது அப்படிங்கிறது நெருப்பு, நாற்பதுங்கிறது நிலம். கால் பிளாடரில் வந்துட்டு நாற்பத்தி நாலுங்கிறது வந்துட்டு காற்று, நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது நீர், நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்துட்டு மரம், முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது வந்துட்டு நெருப்பு, முப்பத்தி நாலு அப்படிங்கிறது வந்துட்டு நிலம். எஸ்ஐ ஒன் அப்படிங்கிறது காற்று, எஸ்ஐ டூங்கிறது நீர், எஸ்ஐ த்ரீங்கிறது மரம், எஸ்ஐ ஃபைவ் அப்படிங்கிறது வந்துட்டு நெருப்பு, எஸ்ஐ எயிட் வரும். எஸ்ஐ எயிட் அப்படிங்கிறது வந்துட்டு நிலம். அதே போல் டிஇ ஒன் அப்படிங்கிறது வந்துட்டு காற்று, டிஇ டூ அப்படிங்கிறது வந்துட்டு நீர், டிஇ த்ரீ அப்படிங்கிறது வந்துட்டு மரம், டிஇ சிக்ஸ் அப்படிங்கிறது நெருப்பு, டிஇ டென் அப்படிங்கிறது வந்துட்டு என்னென்னு சொன்னால் நிலம். இது இந்த உறுப்பு. அதே அடுத்தது என்னென்னா ஸ்ப்ளீன் அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். லங்ஸு, அதே போல் வந்துட்டு கிட்னி, கேஐ, அடுத்து வந்துட்டு எல்ஆர், அடுத்து வந்துட்டு ஹெச்டி, அடுத்து வந்துட்டு பிசி. இதில் இதில் முதல்ல எது வரும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மரத்துலேருந்து வரும் மரம், ரெண்டாவது வந்துட்டு நெருப்பு, அடுத்து வந்து நிலம், அடுத்து வந்துட்டு காற்று, அடுத்து நீர். அப்போ எஸ்பி ஒன் அப்படிங்கிறது மரம், எஸ்பி டூங்கிறது வந்துட்டு நெருப்பு, எஸ்பி த்ரீ அப்படிங்கிறது வந்துட்டு நிலம், எஸ்பி ஃபைவ்ங்கிறது காற்று, எஸ்பி நைனுங்கிறது வாட்டர். எல்யூ லெவன் அப்படிங்கிறது மரம், எல்யூ டென் அப்படிங்கிறது நெருப்பு, எல்யூ நைன் அப்படிங்கிறது நிலம், எல்யூ எயிட் அப்படிங்கிறது வந்துட்டு காற்று, எல்யூ ஃபைவ் அப்படிங்கிறது வந்துட்டு நீர். கேஐ ஒன் அப்படிங்கிறது மரம், கேஐ டூங்கிறது வந்துட்டு நெருப்பு, கேஐ த்ரீ அப்படிங்கிறது நிலம், கேஐ செவன் அப்படிங்கிறது காற்று, கேஐ டென்ங்கிறது நீர். L R one, L R two, L R three, L R four, L R eight. அதுபோல் S T nine, S T eight, S T seven, S T four, S T three. அதே போல் பெரிகார்டியமில் வந்துட்டு pericardium nine, pericardium eight, pericardium seven, pericardium five, pericardium three. அப்போ இந்த எல்லா பாயிண்ட்ஸும் நமக்கு தெரியணும். இந்த பாயிண்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுன்னு சொன்னால் நம்ம எப்படி சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்துட்டு யூரினர் பிளாடர் சிறுநீர் பை அப்படிங்கிற உறுப்பில் வந்துட்டு பல்ஸ் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா அதோடைய பல்ஸ் எங்கே இருக்குன்னா ஸ்டொமக்கில் தான் இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னா ஸ்டொமக் அப்படிங்கிற ஆர்கன் எப்போ அதிகமாக இயங்குதோ அப்போ என்ன பண்ணுச்சுன்னா லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிற ஆர்கனை வந்துட்டு சேதப்படுத்தி அதே சமயம் வந்துட்டு இந்த ஆர்கனை பிளாடர் அப்படிங்கிற பல் அந்த ஆர்கனை கட்டுப்படுத்திடும். அப்போ என்னென்னா அதோடைய பல்ஸ் வந்துட்டு இங்கே தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிற பாயிண்ட் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா இங்கே வந்து பல்ஸ் வந்து வந்துடும். அப்போ இது சம்மந்தப்பட்ட எல்லா தொந்தரவும் நல்லாயிரும். அதே போல் ஒருத்தருக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதோடைய பல்ஸ் எங்கே இருக்குன்னா அது கட்டுப்பாடு வரக்கூடிய எஸ்ஐ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். அப்போ எஸ்ஐ அப்படிங்கிற ஆர்கன் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்டொமக் அப்படிங்கிற ஆர்கனை சேதப்படுத்தி இதை எல்ஐ அப்படிங்கிற ஆர்கனில் உள்ள என்னென்னா பல்ஸை வந்துட்டு கட்டுப்படுத்திருச்சு. அதாவது அந்த ஆர்கனை வந்துட்டு சே அதாவது நெருப்பு என்ன பண்ணுன்னா காற்றை ஃபுல்லாக புகையாக மாற்றிருச்சு. இப்போ என்ன பண்ண அப்படின்னா எஸ்ஐயில் உள்ள ஏர் பாயிண்ட் வந்துட்டு போடணும். இப்போ வந்து என்னென்னா எஸ்ஐ ஒன் அப்படிங்கிற பாயிண்ட் போடுவதன் மூலியம் என்னென்னா இதுக்குண்டான தீர்வு இருக்குது. சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால் நம்முடைய பிளாடர் பிளாடர் பார்த்து அதாவது ஸ்டொமக் எல்ஐ பார்த்துட்டோம், ஸ்டொமக் பார்த்துட்டோம், எல்ஐ பார்த்துட்டோம், பிளாடர். அடுத்து வந்துட்டு ஜிபி ஜிபி அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லைன்னு சொன்னால் அது பல்ஸ் எங்கே இருக்குன்னா எல்ஐ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். அப்போ எல்ஐ த்ரீ அப்படிங்கிற பாயிண்ட் போட்டோன்னு சொன்னால் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதே போல் எஸ்ஐ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லைன்னு சொன்னால் பல்ஸ் எங்கே இருக்குன்னா பிளாடர் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். அப்போ பிஎல் சிக்ஸ்டி அப்படிங்கிற பாயிண்ட் போடுவதன் மூலிமா தீர்வு இருக்குது. அதே போல் ஸ்டொமக் அப்படிங்கிற பல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் அது பல்ஸ் எங்கே இருக்குன்னா ஜிபி அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். அப்போ ஜிபி தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற பாயிண்ட் போல் இதுக்குள்ள தீர்வு இருக்குது. இதே போல் என்னன்னு சொன்னால் நம்முடைய இன்னார் அதாவது நம்முடைய அடுத்த ஸ்ப்ளீன் ஸ்ப்ளீனுக்கு அதே மாதிரி தான். ஸ்ப்ளீன் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லை சொன்னால் பல்ஸ் எங்கே இருக்குன்னா எல்ஆர் அப்படிங்கிற பல்ஸ் இருக்கும். அப்போ எல்ஆர் த்ரீ அப்படிங்கிற பாயிண்ட் போடுவதன் மூலிமா தீர்வு இருக்குது. அதே போல் ஒருத்தருக்கு வந்துட்டு எல்யூ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லைன்னு சொன்னால் பல்ஸ் எங்கன்னா ஹெச்டியில் இருக்கும். இப்போ ஹெச்டியில் உள்ள ஏர் பாயிண்ட் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஹெச்டியில் ஏர் பாயிண்ட் வந்துட்டு ஹெச்டி ஃபோர் ஹெச்டி ஃபோர் அப்படிங்கிற பாயிண்ட் போடும்போது அதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. அதே போல் நம்முடைய கே அப்படிங்கிற இதில் பல்ஸ் இல்லைன்னு சொன்னால் பல்ஸ் எங்கே இருக்குன்னா ஸ்ப்ளீனில் இருக்கும். இப்போ எஸ்பி நைன் அப்படிங்கிற பாயிண்ட் போடும் மூலியமாகவும் அதே போல் எல்ஆர் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இல்லைன்னு சொன்னால் பல்ஸ் எங்கே இருக்குன்னா எல்யூ அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் இருக்கும். இப்போ எல்யூ லெவன் அப்படிங்கிற பாயிண்ட் போடுவதன் மூலியமாகவும் எஸ்டி அப்படிங்கிற இதில் பல்ஸ் இல்லைன்னு பல்ஸ் எங்கே இருக்குன்னா கிட்னியில் இருக்கும். இப்போ கேஐ டூ அப்படிங்கிற பாயிண்ட் போடுவதன் மூலியமாகவும் அதே போல் ஸ்ப்ளீன் அப்படிங்கிற ஆர்கனில் பல்ஸ் திரும்ப எங்கே வரும்னு சொன்னால் எல்ஆர் இருக்கும். இப்போ எல்ஆர் த்ரீ அப்படிங்கிற பாயிண்ட் போடுவோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால் எந்தெந்த இதில் பல்ஸ் கட்டுப்பாடு சொல்ல பல்ஸ் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னால் திரும்ப ஒரு தடவை நான் சொல்கிறேன். நில மூலப்பொருள் அப்படிங்கிற இது வந்துட்டு ஸ்ப்ளீன் அண்டு ஸ்டொமக். சரிங்களா? அதாவது மண்ணீரலும் இரைப்பையும், அதாவது வயிறு. இதில் பல்ஸ்னா எங்கே பல்ஸ் இருக்குன்னா மரம் அப்படிங்கிறதுல பல்ஸ் இருக்கும். அதாவது எல்ஆர் அண்டு ஜிபி. அப்போ என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த புள்ளியை போட்டும் நம்ம குணப்படுத்தலாம். இல்லை இங்கே இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கக்கூடிய மர மூலப்புள்ளி அப்போ வந்துட்டு எஸ்டி ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிற பாயிண்ட் யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் வந்துட்டு எஸ்பி ஒன் அப்படிங்கிற பாயிண்ட் யூஸ் பண்ணலாம். ஒன்று இங்கேருந்து வந்துட்டு எல்ஆர் த்ரீ அல்லது வந்துட்டு ஜிபி தேர்ட்டி ஃபோர், அதாவது ஏதோ ஒரு புள்ளி தான் யூஸ் பண்ணணும். அதே போல் இன்னொன்று நான் சொல்கிறேன், மரம் அப்படிங்கிற இதில் அதாவது எல்ஆர் அண்ட் ஜிபியில் பல்ஸ் இல்லைன்னு சொன்னால் எங்கே பல்ஸ் இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல காற்றில் பல்ஸ் இருக்கும். அதாவது எல்யூ அண்ட் எல்ஐ. அப்போ என்னன்னா எல்யூ லெவன் அல்லது வந்துட்டு என்ன எல்ஐ த்ரீ இல்லை அப்படின்னு சொன்னால் ஜிபி ஃபார்ட்டி ஃபோர் இல்லை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு L R four, G B forty four இல்லை L R four. G B forty four அப்படிங்கிறது ஏரு, எல்ஆர் ஃபோர் அப்படிங்கிறது ஏர் தான். அப்போ இதே போல் என்னன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு கே அப்படிங்கிற பல்ஸ் இல்லை, அதாவது பிளாடரில் பல்ஸ் இல்லை, அதாவது நீரில் பல்ஸ் இல்லைன்னு சொல்லிங்கிறது நிலத்தில் இருக்கும். இப்போ நிலம் அப்படிங்கிறது எஸ்பி அண்ட் எஸ்டி. இப்போ வந்துட்டு எஸ்பி நைன் அல்லது வந்துட்டு எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் இல்லை அப்படின்னு சொன்னால் கேஐ த்ரீ இல்லைன்னா வந்துட்டு பிஎல் ஃபார்ட்டி. அதே போல் ஒருத்தருக்கு வந்துட்டு எல்யூ அல்லது எல்ஐயில் பல்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், அதாவது காற்றில் பல்ஸ் இல்லைன்னு சொன்னால் அது பல்ஸ் எங்கே இருக்குன்னா எஸ்டியில் இருக்கும். அப்போ எஸ்டியில் உள்ள ஏர் பாயிண்ட் எஸ்டி ஃபோர் இல்லைனா வந்துட்டு எஸ்ஐ, எஸ்ஐயில் வந்து எஸ்ஐ ஒன், இல்லைனா இங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்யூ டென் அல்லது வந்துட்டு எல்ஐ ஃபைவ். இப்போ என்னென்னு சொன்னால் வந்துட்டு நம்ம எப்படி சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு சொன்னால் முதலாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று நம்ம வந்துட்டு எஸ்டி, அதே மாதிரி வந்துட்டு எல்ஐ, பிஎல், அதே போல் வந்துட்டு ஜிபி, எஸ்ஐ இல்லை டிஇ, இந்த ஆறு உறுப்புகளையும் முதல்ல வந்துட்டு நம்ம பார்த்து சிகிச்சை அளித்து பழகணும். அதுக்கு அடுப்புறம் என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் எஸ்பி, எல்யூ, கேஐ, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்ஆர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெச்டி அல்லது பிசி, இந்த ஆறு ஆர்கன் இருக்கு. முதல்ல ரெண்டாவது இது இது இந்த ஆறையும் பார்த்து நம்ம பயிற்சி பெறணும். அப்போ இதுலையும் நல்லா தேர்ச்சி பெற்றோம், இதுலையும் நல்லா தேர்ச்சி பெற்றோம்னு சொன்னால் அப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும். இதை ரெண்டையும் நீங்கள் நல்லா பார்த்து பழகிட்டீங்கன்னாவே இது ரெண்டு சேர்த்து ப பழகிறதுக்கு உங்களுக்கு வந்துடும். இப்போ என்னென்னு சொன்னால் ஏதோ ஒரு புள்ளி தான் யூஸ் பண்ணணும். இந்த முறையில் நீங்கள் ஏதோ ஒரு புள்ளி சிகிச்சை செய்வது மூலிமா உங்களுக்கு உண்டான தீர்வு இருக்குது. சரிங்களா? நன்றி.